liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர் இந்திரா ஃபெலோஷிப் Krithika Tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம். liberty tamil நேயர்களுக்கும் அசீஸ் அவர்களுக்கும்.
இன்றைக்கு dharmapuram ஆதீனம் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. பணம் கேட்டு மிரட்டல், 20 கோடி தரணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆபாச வீடியோக்கள் வெளியிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு பின் இருப்பவர்கள் பாஜக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு 4 பேர் கைது பண்ணியிருக்காங்க. அதில் மயிலாடுதுறையை சேர்ந்த பாஜக தலைவர் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் modi அவர்களிடம் செங்கோலை வழங்கினார். modi அவர்களே dharmapuram ஆதீனத்திடம் ஆசி பெற்று அந்த செங்கோலை வாங்கினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த நிலையில இப்படிப்பட்ட ஒரு ஆபாச மிரட்டலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இவங்களுக்கான ஆபாச மிரட்டல் கிடையாது. இவங்களோட ஸ்டைலே அப்படிதான். இவங்களோட வார் ரூம் ஸ்டைல் ஆகட்டும், இந்த அவங்க கட்சிக்குள்ளேயே பாருங்க, அந்த டெய்ஸி மேடம்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, சூர்யா டெய்ஸி மேடம் சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்தது. அப்புறம் கேடி ராகவன் அவங்க வீடியோ வந்தது. ஈவன் காயத்ரி ரகுராமுக்கும் கூட மிரட்டல்கள் வந்தாங்க. அதனாலதான் அவங்க வெளியில வந்தாங்க. சோ இவங்களோட கட்சியில இவங்கள் ஆட்களையே வந்து காலி பண்றதுக்கு இந்த ஆடியோ வீடியோ மெத்தடாலஜி அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப கீழ்த்தரமானது. ஒட்டு கேட்பது, ஒரு காலத்துல நம்ம ஒட்டு கேட்கறதுக்காக அரசெல்லாம் காலி பண்ணோம். டெலிபோன் ஒட்டு கேட்பு விவகாரம் ரொம்ப ரொம்ப இது வந்தது. இது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு வீடியோவோ ஆடியோவோ எடுத்து அவங்களை மிரட்டுவது அப்படிங்கிறது வந்து மிக அசிங்கமான அந்தரங்கத்தை மீறிய ஒரு விஷயம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இன்னொன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னாலும், இதை dharmapuram ஆதீனம் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, போலி ஆபாச வீடியோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சோ இவங்க போலியாகவே ஒரு ஆபாச வீடியோ தயாரித்து மிக நாட்களாக இவங்க வந்து ரொம்ப தொல்லை கொடுத்திருக்காங்க. தொல்லை கொடுத்துட்டு இந்துவோட பாதுகாவலங்க அப்படின்னு சொல்றப்ப நம்ம dharmapuram ஆதீனம்ங்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அது என்னன்னு கன்ஃபியூஸ்ட் இருக்கும். இப்ப நீங்க திருக்கடியூர் கோயில் பண்றீங்க, 60ஆம் கல்யாணம்லாம் செய்யறீங்க இல்லையா, அந்த கோயில் வந்து dharmapuram ஆதீனத்துக்கு கீழே தான் வந்தது. திரு சீர்காழியில சட்டநாதர் கோயில்னு ஒண்ணு இருக்கு, அந்த குழந்தை வந்து பார்வதியோட இது, அது வந்து dharmapuram ஆதீனத்துக்கு கீழே தான் இருக்கு. சீர்காழியில வந்து நம்ம வைசூரம் கோயில் போறோம், நிறைய பேருக்கு தெரியும், அது வந்து ஒரு நவகிரக ஸ்தலங்கள்ல ஒன்று. அந்த கோயில் வந்து dharmapuram ஆதீனம். இந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய கோயில்கள் இருக்கு. 27-30 கோயில்களுக்கு மேல இவங்க தனிப்பட்ட முறையில இருப்பாங்க. நீங்க கடமுழுக்கு நிகழ்வுகள்லாம் மயிலாடுதுறையில பாத்தீங்கன்னா இவங்களோட தலைமையிலையும் நடக்கும். ஆக்சுவலி இவங்க வந்து ரொம்ப முக்கியமான விருந்தினராக இருந்து முன்னின்று கடமுழுக்கெல்லாம் நிறுத்துவாங்க. சோ மயிலாடுதுறை dharmapuram கல்லூரிகள் இருக்கு, நிறைய சைவம் சேர்ந்த சேவைகள் செய்பவர்கள். ஈவன் இதுலயே கூட இந்து சைவம் அப்படிங்கிற ஒரு சிக்கல்கள்லாம் இருந்தாலும் இவர் சைவர்களுக்கான ஒரு சிவனை சார்ந்தவர்கள் ஆக்சுவலி. சோ இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் வந்து இவங்க வந்து நாங்கள் வந்து கோயிலை பாதுகாக்கிறோம், எங்கள்கிட்டயே கோயில் கொடுங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள் வந்து இங்க ஒரு ஆதீனத்தை கூட அவங்க நிம்மதியா இருக்க விடல. அவங்களை தொடர்ந்து மிரட்டி பணம் கேட்டிருக்காங்க. இந்த மிரட்டி பணம் கேட்டவர்கள் யார் அப்படின்னா ஏற்கனவே பாமக கட்சியிலிருந்து இருந்து நீக்கப்பட்டவர்.
எனக்கு கிடைத்த தகவல் படி இப்பதான் நான் ஒரு தகவல்கள் சேகரிச்சிட்டு இருக்கேன். பாமக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர், அதாவது பாஜக யாருக்கெல்லாம் புகலிடமா இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே கைதானவர்கள், ஏற்கனவே கேஸ்ல இருந்தவங்க, ஏற்கனவே வேறு கட்சிகளில் தவறு செய்து வெளியேற்றியப்பட்டவர்கள், இவர்களுக்கு அதாவது கடைசி புகலிடம் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு அதாவது வேண்டாதவர்களின் கடைசி புகலிடமாக தான் பாஜக கட்சி இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் தான் இங்க உள்ள வராங்கிறது திரும்பி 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 நம்ம நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. ஒன்று, தேவையற்றவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது, பெண்களுக்கு வேண்டாத கட்சிகளாக பாஜக இருக்கிறது. இந்த மாதிரி மிக மிக கீழ்த்தரமாக ஆடியோ வீடியோ வெளியிடும் கட்சியாகவும் ஆபாச பேச்சுகள் பேசும் கட்சியாகவும் பாஜக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏதோ வெளியில வந்து நிருபர்கள் வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசமுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் கூட பண்றதை கூட ஓரளவுக்கு பொறுத்துக்கலாம், அதுவே நான் மிகப்பெரிய தவறுங்க. இன்னொருத்தர் வீட்டுல வந்து ஒரு வீடியோ வைக்கிறது, ஒருத்தவங்க பெட்ரூம்ல உள்ள நுழையிறது அப்படிங்கிறது மன்னிக்க கூடாத குற்றம், மன்னிக்கவே கூடாத குற்றம். அதில் இன்னொரு பெண்ணும் இருக்கிறார்.
இல்ல
நான் இதை நிஜமாகவே இரண்டு விஷயமா நம்ம பேசுவோம். இது நிஜமாக ஒன்று, தவறாக ஒன்று, இது வந்து போலியாக ஒன்று. நிஜமாக இருந்தால் இதில் சம்பந்தப்பட்ட பெண்ணின் வாழ்க்கை என்ன ஆகுது?
இல்ல அங்கதான் ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா modi அவர்கள் வந்து இந்த நாட்டுல வந்து ஒரு அரசர் போல இருக்கிறாரு அப்படின்னு dharmapuram ஆதீனம் சொல்லியிருந்தாரு. அதாவது அதிகாரத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அந்த ஒருவருக்கு வந்து மிரட்டல் விடுப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை இல்ல. அப்ப அந்த மிரட்டல் பின்னணியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். அது உண்மைன்னு பாக்குறீங்களா நீங்க?
அது இரண்டு விஷயமே நான் சொல்றேன். நம்மளுக்கு உண்மை தெரியாது. நாங்கள்லாம் வந்து எங்க மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் dharmapuram ஆதீனம்ங்கிறது மிக உயர்ந்த இடத்தில் நாங்கள் வைத்திருக்கோம். நாங்கள் வந்து அப்படியெல்லாம் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க ஊர்ல வந்து dharmapuram ஆதீனத்தை விட்டு கொடுத்து நாங்க பேசுறது இல்லை. இருந்தாலும் ஒரு சட்டப்படி நம்ம எடுத்துப்போம். இரு விஷயங்கள் எடுத்துப்போம். ஒன்று நிஜமாக இருக்கக்கூடும், ஒன்று பொய்யான ஆபாச வீடியோ. dharmapuram ஆதீனம் சொன்னது பொய்யான ஆபாச வீடியோ. பொய்யான ஆபாச வீடியோ இப்படி தயாரித்து வெளியிடுவது குற்றம். இதை போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, பொய்யா நிஜமா அப்படின்னு. அப்படியே இருந்தாலும் ஒருவரின் ரகசிய வீடியோ வைத்து மிரட்டுவது மிக அதிக குற்றம். இன்னொன்று மிகப்பெரிய குற்றம் என்னவென்றால் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பொய்யான ஆபாச வீடியோ வெளியிடுவது குற்றம். இது மூணுமே மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். அடுத்து நிஜமாகவே இருக்கட்டும்னு வச்சுப்போம். நான் வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பை சான்ஸ் ஒரு 100ல் 1% நிஜமா இருக்கட்டும். ஏன்னா இவங்க பொய்யா வெளியிடுறதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். நிஜமா இருக்கட்டும், இல்ல இவங்க ஏதாவது மார்பிங் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். அது வந்து அதுலயும் ஒரு பெண் சம்பந்தப்பட்டு இருப்பாங்க, ஒரு ஆணோ பெண்ணோ. இதுல வந்து ஆண் பெண் ஜெண்டர்னு நான் பேசினா கூட இதில் பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் வலுவாக இருக்கிறது. ஒரு பெண்ணின் தனிப்பட்ட விஷயத்தில் எந்த சட்டமும் உள்ளே நுழையக்கூடாது. அப்படிங்கும் பொழுது இதில் கடுமையாக சட்ட திருத்தங்களும் வேணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றமாக மாற்றணும். இந்த மாதிரி பர்சனல் வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு எதிரான செயலாக நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு பெட்ரூம்ல ஒரு ஃப்ரீயா குளிக்கிறோம், ஒரு ஃப்ரீயா வந்து ஒரு பெட்ரூம்குள்ள போறாங்க.
இல்ல
அந்த பெட்ரூம்க்கான செயலே என்ன அப்படின்னா, அந்த 4 அறைக்குள்ள இருக்கிறது தான் அறை. அது வந்து ஒரு ஒரு இருவரின் ஒப்புதல்களோடு அது செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது சட்டத்துக்கு புறமானது கிடையாது. அப்படி நிஜமா ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தாலும் அது சட்டத்துக்கு புறமானது கிடையாது. அதே சமயம் உங்கள் படுக்கை அறையில் யாராவது வீடியோ வச்சிருவாங்க, உங்களோட படுக்கை அறையில் ஒரு கேமரா வைப்பாங்க, உங்களோட படுக்கை அறையில் ஒரு ஆடியோ எப்போதுமே பார்த்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயம்.
தமிழக மக்களிடம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது சைவ மடங்கள் ஆதீனம் என்பது வந்து தமிழ்நாட்டிலையும் சரி தமிழக மக்களும் சரி ஒரு புனிதமான இடமா பார்க்குறாங்க, ரொம்ப ஒரு மரியாதைக்குரிய இடமா தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் சமீப காலமாகவே இந்த ஆதீனங்கள் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அதற்கு பின்னாடி தான் இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகள், ஆபாச வீடியோ, ஆபாச பேச்சு, இது போன்ற சர்ச்சைகள் வருது இல்லையா? இதற்கு பின்னணியில என்ன இருக்குன்னு பாக்குறீங்க?
இது கடுமையாக இந்து மடங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பாஜக வந்து தன்னை பாதுகாவலர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அது இல்லை அப்படின்றது அப்பட்டமான உண்மை. அவர்கள் இந்துக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, இந்து மடங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இதுதான் உண்மையான அப்பட்டமாக வெளிப்பட்டு இருக்கும் உண்மை. இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இதுல வந்து அதுல இன்னொருத்தவர் சம்பந்தப்பட்டவரோட கல்லூரியில வந்து RSS கேம்புகள் நடக்கும். சோ இப்ப RSS சம்பந்தப்பட்ட ஒருவரும் அதுல வந்து அந்த விழாவில் வந்து அவர் வந்து தலைமை விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். வெறும் bjp மட்டும் இல்லாத RSS சம்பந்தப்பட்ட ஒருவரும், ஏன்னா RSS வந்து bjp யோட தீவிரமான ஒரு இந்து அமைப்பு, அவர்களும் சரியில்லை அப்படின்னு, அவர்களில் ஒருவரும் சரியில்லை அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. இது வந்து மிக கீழ்த்தரமான ஒரு செயல். அது வந்து நிஜம் பொய் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அடுத்த கதை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரல், ஒரு அறையில் கேமரா வைக்கக்கூடிய, ஒரு போலி வீடியோ தயாரிக்கக்கூடிய, ஒரு இந்து மடத்துக்கு எதிரான சதி செயலை செய்யக்கூடிய, ஒரு இந்து மடத்தை வந்து மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய செயலை, இவங்க நிஜமான இந்து மடமா இருந்தா அந்த மடத்தை வந்து இவங்க நிஜமா காப்பாத்த இருந்ததுன்னா இவங்க வேற மாதிரி செஞ்சிருக்கணும். ஆனா பணம் பறிக்கக்கூடிய 20 கோடி அப்படிங்கிறது பணம் பறிக்கக்கூடிய செயலை அவர்கள் வந்து தாங்க முடியாம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய செயலை செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம முதல்வர் உடனடி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இதுக்கு உடனடி ஆக்ஷன்.
இந்துத்துவ சக்திகளை ஆதரிக்கக்கூடியவர் தானே இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்க.
ஆமா, இந்துத்துவ சக்திகளை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்பது போலி வேஷம். அவர்களுக்கு இந்துக்கள் மேல் அக்கறை கிடையாது, இந்து மடங்களின் மேல் அக்கறை கிடையாது. நிஜமாகவே அக்கறை இருந்தனால் இப்படிப்பட்ட மோசமான கீழ்த்தரமான செயல்களை செய்திருப்பார்களா? அதற்கு பதிலாக அந்த மடத்தை காப்பாற்ற வேண்டும். நிஜமாகவே ஏதாவது ஒரு ஆயிரத்தில் ஒரு பங்கில் ஒரு தவறே இருந்தாலும் அந்த மடத்தை காப்பாற்ற வேண்டிய, இந்து மடத்தை காப்பாற்ற வேண்டிய வேலையை தானே செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு பணத்தை கேட்டு மாட்டுவாங்களா? போலீஸ்ல போய் யாராவது பொய் புகார் கொடுப்பாங்களா? அவங்க மேல அவங்க என்ன சொல்றாங்க, எங்கள்கிட்ட மடியில கனம் இல்லைங்க, அதனாலதான் நாங்க தைரியமா போலீஸ்டயே போயிருக்கோம்.
அப்படிங்கும்பொழுது இது எல்லாமே பொய் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. ஒரு மயிலாடுதுறை அப்படிங்கிற ஒரு புனிதமான ஒரு இடத்தில், ஒரு புனிதமான ஒரு மடமாக கருதப்படும் ஒரு இடத்தில், நான் மிக அதிக தெய்வ பக்தி இருக்கும் இல்லை, ஆனா எங்க ஊர்ல வந்து இதெல்லாம் நாங்க ரொம்ப ஸ்பெஷலா கருதுற ஒரு பிளேஸ் அதெல்லாம். அங்கேயே வந்து இவங்க வந்து ஏன்னா இப்ப கடமுழுக்கெல்லாம் வந்து நான்லாம் அவங்களெல்லாம் நேரா பார்த்து நாங்க முழுக்கெல்லாம் கொண்டாடுவோம். சோ அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எந்த விதத்திலையும் இந்து மக்களுக்கோ இந்து மடங்களுக்கோ இந்து பெண்களுக்கு, முக்கியமா இந்து பெண்களுக்கோ ஆபத்தானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயலையா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இதுல ஒரு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருப்பாள். ஆபாசம் என்றாலே பெண் சம்பந்தப்பட்டதுதான். அப்படி என்றால் இந்த பெண்ணுக்கு எதிரியாக தான் நான் பார்க்கிறேன்.
நன்றி மேடம், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.